ஜனவரி மாதம் இல்லை பிப்ரவரி மாதம், இது ரெண்டுத்துல இது வரும். பிப்ரவரி ஆரம்பத்துல சமயத்துல வரக்கூடியது பிரைட்டஸ்ட் மூனாக இருக்குமா. அந்த பிரைட்டஸ்ட் மூன் வரும்பொழுது எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் வேகமாக செயல்படும் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தை பத்தி நாம வேதாத்ரி மகரிஷியும் இதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அந்த இதையும் நாம வந்து பார்த்தோம்னா வேதாத்ரி மகரிஷியும் எப்படி ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்கன்னு நமக்கு புரியும்.
கார்த்திகை பௌர்ணமியின் போது சந்திரன் வந்து உச்சத்துல வந்துடும். அதாவது மேஷம் ரிஷபம் என்று இரண்டாவது வீட்டுல வர்ற போது உச்ச வீடு. அந்த உச்ச வீட்டுல இருக்கிற போது பூர்ணமான பலம் இருக்கும். அங்க இருந்து வரக்கூடிய ரிஷபத்துல இருந்து வரக்கூடிய கூட்டு சக்தியில சேர்ந்து சந்திரனுக்கு அதிக வேலை. அதனால அந்த நாள தெய்வீக தன்மையாகவே பயன்படுத்தணுன்றது கார்த்திகை பௌர்ணமிய இந்த வருஷத்திலே ஒரு புனிதமான அதிகமான பௌர்ணமிக்கு வச்சிருக்காங்க. அதே போல தை பௌர்ணமியிலையும் தையில ஆட்சி, சந்திரனுக்கு ஆட்சி வீடு கடகம். கடகத்துல வர்ற போதுதான் அந்த இது வருது. ஆகையினால அன்றைக்கும் அதை அதை வந்து பெரிய கொண்டாட்டமாக தை பூசத்தை பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடி வருவது கார்த்திகை தை.
இப்ப வேதாத்ரி மகரிஷி சொன்ன மாதிரி இந்த பூச நட்சத்திரத்துல, அதுவும் தை மாதத்துல வருகின்ற பூச நட்சத்திரம் வெற்றிக்கு முக்கியமான ஒன்று. எந்த ஒன்று செய்தாலும் அது வெற்றியாகவே அமையும் அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நாளை வந்து தன்னுடைய சாதனை செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெனன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நாட்கள்ல வந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அப்ப இதுல இருந்தெல்லாம் நமக்கு என்ன செய்யுது, அந்த பிரைட்டஸ்ட் மூன், ரொம்ப பிரைட்டஸ்ட் மூன் இருக்கக்கூடிய அந்த நாள்ல நாம வந்து நம்மளுடைய நாளாக பயன்படுத்தி கொண்டோம்னா நாமளும் எப்படி இருக்கலாம், பிரைட்டா இருக்கலாம். நம்ம செய்கின்ற அந்த செயல்களும் எளிமையாக அது நமக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். பலன்கள் சீக்கிரமா கொடுத்துருதுன்னா, சீக்கிரமா நம்ம நினைச்சதை அடைஞ்சிட்டோம்னா சீக்கிரமா சந்தோஷமா அடைஞ்சிருவோம். சீக்கிரமா சந்தோஷம் வந்தா அப்புறம் என்ன இருக்கு நமக்கு, எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வைக்க முடியும். இப்ப தைப்பூசத்துடைய அந்த அறிவியல் விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு மத சம்பந்தப்பட்டதாக ஒரு ரிலீஜன் இவங்களுக்கு தான் வந்து அப்படிங்கிறது இல்லாம அந்த நாட்களுடைய அந்த ஆஸ்ட்ரோனமிக்கல் அந்த சேஞ்ச் அங்க என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த நாளை நாம பயன்படுத்த ஆரம்பிக்கணும். தைப்பூசம் அப்படிங்கிறத நம்மளுடைய சவுத் இந்தியா, தென்னிந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா தமிழர்கள் கொண்டாடக்கூடியது.